பேரன்பு கொண்ட சகோதரியர் சகோதரருக்கு எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஒரு அரசியல் களம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பது சில உதாரணங்கள் உண்டு. அந்த உதாரணங்களை தான் நாம் வெளிப்படுத்த போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா அரசியல் களம் என்பது கரூரில் இருந்து பொதுவாக விஜய் அவர்களோட சில பேச்சாற்றல் நடைபெற்றது. பேச்சாற்றல் என்பது மிக சிறப்பான ஒரு விஷயம். அந்த விஷயம் என்பது இவர் பிரச்சாரம் ஒவ்வொரு ஊர்களையும் சென்று கொண்டு இருந்தார். இவரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட நிறைய திரைப்படங்களை இயக்கியிருக்கார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சில அவரோட குமுறல்லாம் கேப்டனை வச்சு நிறைய வெளிப்படுத்தியிருக்கிறார். இது ஆரம்பத்திலே சொல்லியிருக்கார். மிக பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர். அவரோட வழிகள் இல்லாமல் தாய் தந்தைகள்லாம் ஒதுக்கி இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் சரியான வழிகாட்டி இல்லை. ஏடிஎம்கே இந்த மாதிரி திமுக போன்ற பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. பல ரசிகர் கட்சி தலைவர்கள் இருந்திருந்தாலும் அவங்க கூட பொறுத்த வரைக்குமே சில ஆலோசனைகள் கேட்கணும். ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் அதற்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு பொறுப்பில் யார் இருக்கணுமோ அவங்கள தான் வைக்கணும். இவரை பொறுத்த வரைக்குமே புஸ்ஸி ஆனந்த் என்ற அவர் அப்பாவே சொல்லியிருக்கிறார் எஸ் ஏ சந்திரசேகர். இவர் மூலமாக ட்ரெண்டிங்கில் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னோடய பையன் போகிறது மனநிலை ரொம்ப தகராக உள்ளது. அரசியல் களத்தில் எப்படி இவர் வரணும் என்று அவருக்கு உதாரணமாக தெரியவில்லை. சில காரணங்களை நம்ம குறிப்பிடலாம். நிறைய பேர் இருக்கிறாங்க. தாய் தந்தைகளை ஒதுக்கி சிலரோட கூட்டமைப்புகளை வச்சு எந்த மாவட்டத்துக்கு யார் இருக்கணும், எங்கே எப்படி ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ணணும் என்கிற சில விஷயங்கள் அவருக்கு தெரியலை. பொதுவாக ஒரு ரசிகர் என்பது ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருக்கும். தளபதி விஜய் அவர்களுக்கு சினிமா மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கிறாங்க. இப்போ மற்ற அடுத்த தலைமுறை என்பது பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அவர்களை தான். டிவிகே பொறுத்த வரைக்கும் இப்போ பிரச்சாரமாக இந்த ஆண்டு 26 முதலமைச்சருக்கு பதவிக்கு போட்டியிடுறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். ரசிகர் பட்டாளங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், காட்டு மிராண்டித்தனமாக எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கரூரில் பொறுத்த வரைக்குமே அவர் கை அசைச்சிருக்கணும். மாலை தான் வந்திருக்கிறாரு. அவர் சீக்கிரமாக வந்துருந்துச்சா பாதி கூட்டம் வந்திருக்காரு. இல்லை அந்த மதியமே வந்திருந்தால் அந்த வெயிலோட வெயிலோட மக்களை சந்திக்கணும். அதுதான் ஒரு தொண்டனுக்கு உள்ளது. ஈவினிங் 6 மணிக்கு மேலே வெயில் போன உடனே அந்த டயத்தில் சந்திப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரியது. இத்தனை பேர் இறந்ததும் பார்த்திங்கன்னா கரூரை பொறுத்த வரைக்குமே சில பேர் சதி திட்டங்கள் செய்து தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது சதி திட்டமா இல்லை சதி திட்டமானு நமக்கு தெரியலை. பொதுவான கருத்துக்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ரசிகன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பது உதாரணம் என்பது நம்ம இருக்க பாமர மக்கள் கலந்துக்கணும். நம்ம அன்றாடம் உழைச்சாதான் தெரியும். பொதுவாக அந்த மீட்டிங் நடைபெற்ற சமயம் என்பது 6 மணிக்கு மேலே தான். அந்த 4 மணி 5 மணிக்கெலாம் கூட்டம் வரல. வர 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 பார்த்திங்கன்னா வேலையை முடிச்சுட்டு எல்லோரும் வராங்க. அந்த க்ரௌடில் இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு தாய் தந்தை, ஒரு பிள்ளை, குழந்தைகள் தான் எல்லாமே இறந்தது. குழந்தைங்க தான். மிகப்பெரிய ஒரு வருத்தம். அரசியல் தகுதி என்பது யாருக்கென்று சொல்ல முடியாது. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் நிற்கலாம். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அரசியல் சிறப்பாக பண்ணக்கூடியவராக இருந்தால் கூட தன்னோட ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். தன்னோட ரசிகர்கள் தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஒரு தலைவன் என்ன சொல்கிறாரோ அதை தான் தொண்டர்கள் செய்வார்கள். அடினா அடிப்பாங்க, இதை பண்ணாதுன்னா பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இளவட்ட பசங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத இதெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே போய் கூச்சல் குழுமார்கள் நிறைய பேர் செருப்பை தூக்கி அடித்தாங்க, நிறைய பேர் வாதம் பேசுகிறாங்க. சில தவறுகள் நடந்திருக்கலாம், மூச்சுத்திணறல்கள் ஏற்பட்டிருக்கலாம், சில அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இடங்கள் கொடுக்காம நெருக்கடிகள் இருந்த இடங்களை கொடுத்துருக்கலாம். இந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கலாம். குறிப்பாக விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஆளுமைகள் இன்னும் அதிகமாக வேணும், தன்னோட தனித்திறமைகள் வேணும், தன்னோட விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்களை அவர் கரெக்டாக பண்ணியிருந்தால் அந்த பிரச்சனைகள் நிகழ்ந்திருக்காது. தண்ணி பாட்டிலிருந்து இவ்வளோ கூட்டங்களுக்கு வந்தால் அந்த பிரச்சனை இந்த இடத்துல பண்ண முடியுமா பிரச்சாரம்னு சில விஷயங்களை அவர் சரியாக பண்ணலை. இதே போலவே சில இடங்களில் நிறைய இடங்கள் நடைபெற்றது. ஆனால் பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் அவர்கள் எத்தனையோ பிரச்சாரங்கள், எத்தனையோ முதலமைச்சராக எத்தனை முறை இருந்திருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் எங்கு பிரச்சாரத்துக்கு சென்றாலும் தன்னோட தொண்டர்களை அரவணைப்புகள் கொடுப்பாங்க. தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பாதுகாப்புகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர் படை தான். அந்த தொண்டர் படையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்குமே நாங்கள் போயிட்டேனான்னு சொல்லி எனக்கு தூக்கமே வராது. அந்த அளவுக்கு ஒரு நினைவுகளை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு. சில வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேப்டன் விஜய் பலரும் பேசும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல் யாரும் வர முடியாது. அந்த ஆளுமை எந்த ஒரு இடமா இருந்தாலும் எவ்வளோ பெரிய க்ரௌடாக இருந்தாலும் இறங்கி கண்ட்ரோல் பண்ணார். தன்னோட ரசிகன் வந்துட்டானா 1000 பேரை நின்னாலும் இரவு 12 மணி வரைக்கும் ஃபோட்டோ எடுக்கிற திறமை கேப்டன் விஜயகாந்தை மிஞ்ச இவ்வுலகில் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அரசியல் களத்தில் புரட்சித் தலைவர் இருக்கிறார். இருந்தாலும் அந்த கூட்டத்தில் இறங்கி தலைவருக்கு அடுத்து கட்முசாக தன்னோட ரசிகர்களை சந்திப்பதில் அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அரசியல் களத்திலையும் பார்த்துக்கோங்க, அப்படி தான் தான் நடிக்கிறாங்க. தன்னோட ரசிகர்களுக்கும் சரி நம்மளோட தொண்டர்களுக்கும் சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். விஜய் அவர்களும் நிறைய செஞ்சிருக்கிறாரு. இருந்தாலும் தன்னை முட்டாள்தனமான ரசிகர்களை வச்சு மிரட்டுத்தனமான சில விஷயங்களை பண்ணக்கூடாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் பொதுமையாக தான் எல்லா விஷயத்தையும் பண்ணணும். நமக்கு யார் எந்த இடத்துல இருக்கணும், எங்கே எப்படி பண்ணணும் என்ற சில தவறுகள் நடக்காமல் பார்த்துருந்தாருன்னா இந்த இது ஆயிருக்கிறாரு. புரட்சித் தலைவர் அவர்களுமே இப்படி தான். 1965லலாம் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர்கள் பெரிய பிரச்சாரம் நடைபெற்றது. அப்போ பார்த்தீங்கன்னா சில மயக்கங்கள் சில வந்ததும் பெண்களெல்லாம் நீங்கள் போங்க, ஆண்களுக்கு ஒரு இது சொல்கிறேன்னு சொல்லி பெண்களெல்லாம் கிளம்பிட்டாங்க. அந்த கூட்ட நெரிசலில் தாய்மார்கள்லாம் ஏதாவது நெருக்கடி வந்து அங்கே ஏதாவது அசம்பாதங்கள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி போக சொன்னார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் வீட்டுக்கு போனதுனால தான் நான் சொல்லலைன்னு சொல்லி அந்த கதையை முடிச்சுக்கிட்டார். அதை போல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட ரசிகரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் ஓடி வந்திருக்காங்க. அந்த ஆள் பைக்கில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த டயத்தில் கூட்டம் க்ரௌடை பார்த்துட்டு அவங்க வீட்டில் அவங்க பெற்ற தாய் தாப்பன் வந்து கேட்ட கேள்வியில் கூட்டம் எங்கேயும் சேர்ப்பது கிடையாது. அரசியல் களத்திலே அவர் வந்தால் அவருக்கும் மவுசு இருக்குது. அது மாதிரி உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சென்ற இடம்லாம் அவர் செல்வாக்கு இருக்குது. ரசிகர்களை தாண்டி ஒருத்தனை பொறுத்த வரைக்கும் வீண்டாவதமாக சில விஷயங்களை செய்யப்படாது. அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க ஜாம்பவான்கள் ரஜினி, கமல், விஜய் இவங்களாம் விஜய்க்கெல்லாம் என்னடா கூட்டம். அப்போ இருக்க பத்திரிகையிலையும் சரி, அப்போ இருக்கிற நியூஸ்லேயும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ க்ரௌடு. எவ்வளோ க்ரௌடு வந்தாலும் அந்த கூட்டத்தோட கேப்டன் விஜயகாந்த் கையை ஒசிச்சு மைக்கை பிடிச்சிட்டு அந்த அடிக்கிற வெயிலையும் அப்படியே வரக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாரென்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். சொன்ன டயத்துக்கு கரெக்டாக போயிருந்தால் இந்த கரூரில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கிறாரு. பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த தொண்டர் படைகள் தன்னோட ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவங்களை கரெக்டான முறையில் ஒரு தொண்டன் எப்படி வர வேண்டும் என்பதற்கு உதாரணமாக கொண்டு வந்திருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்கள் பல ஊர்களில் சென்றிருக்கிறார். பல திரைப்படங்கள் 164 படங்கிட்ட நடிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் எப்படி யாரை கையாள வேண்டும், இல்லைன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் தன்னோட முன்னோர்கள் அரசியலை எப்படி வழி நடத்தினாங்க இந்த மாதிரி தவறுகள் இப்படி பண்ணப்படாது. சில விஷயங்களை வந்து நமக்கு முன்னாடி இருக்கவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு தெரியாமல் விஜய் கையாண்டது தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தியது. நேற்று கரூரில் நடைபெற்ற இவ்வளோ பெரிய மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறாரு. அங்கே சதியே செஞ்சிருந்தாலும் தன்னோட தொண்டர்கள் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே பாதுகாப்பாக எல்லாரையும் கொண்டு போயிருக்கலாம். தள்ளுமுள் ஏற்பட்டு ரசிகனை பார்ப்பது, பைக்கில் வேகமாக போகிறது, இந்த மாதிரி காட்டு முட்டாத்தனமாக பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த மாதிரி செயல்கள்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படியே கண்ட்ரோல் பண்ணுவார். கேப்டன் ஒரு கை அசைச்சா போதும், ரசிகர்கள் அப்படியே விசில் பறக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த். ரஜினி கமலை விட அதிக ரசிகர் பட்டாளம் கொண்டது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அந்த ஆளுமை திறமை என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அரசியல் களத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல ஆளுமை திறமையாக கொண்டது யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ரசிகர் பட்டாளம் கொண்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொதுவாக எந்த இடத்துல எப்படி போகணும், எங்கே யாரை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடியவர் கேப்டன். கரெக்டான இடத்துல போயிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும், தன்னோட ரசிகர்களும் சரி தொண்டர்களும் தண்ணி அவங்க எங்கே உட்கார முடியுமா, அந்த இடத்துல அவங்க பேசினா மூச்சு திணறல் ஏற்படுமா, காற்று சுவாசம் நிறைய இது பண்ண முடியுமா, நிறைய பேர் தள்ளுமுள்ள கீழே விழுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். நிறைய இருந்திருந்தால் சமாளிக்க முடியுமா, எல்லாம் பேசிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்களை செய்த போய் தான் விஜய் அவர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவரோட புறக்கணிப்பு, அவர் கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் அவரை அழிச்சிருவாங்க. அவர் நல்ல ஒரு மனிதன் தான். விஜயை பொறுத்த வரைக்கும் நல்ல மனுஷன் தான். செந்தூர பாண்டி தம்பி தான், தங்கமான ஒரு மனுஷன், என்றைக்குமே ஒரு அன்பு பற்று உள்ளவர் தான் விஜய் அவர்கள். இருந்தாலும் விஜயகாந்த் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் யாரும் விமர்சனம் தப்பாக பண்ண மாட்டாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் சரியான பாதையில் சென்றால் யாரும் இது பண்ண மாட்டாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மைக்கை பிடிச்சி KRA அப்படிங்கிற மாதிரி சில வசனங்களை பேசுறது மட்டும் டைலாக் கிடையாது. தொண்டர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அன்றைய தினத்தில் அங்கேயே நின்று அவர் பார்த்துருந்தாருன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கிறாரு. அவர் பிளேட்டு பிடிச்சி வந்துட்டார் திருச்சிக்கு. திருச்சிக்கு வந்து அங்கேருந்து திரும்ப வீட்டுக்கு வந்துட்டார். திரும்ப தலைமறைவு புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இது பண்ணுறாங்க. பெரிய பிரச்சனையில் கொண்டு விட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் எல்லாமே சூழ்ந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக விஜய் மேலே தான் தப்பு என்கிற அளவுக்கு முக்கியத்துவமாக கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த ஆளுமை திறமை என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல் அரசியல் பிரச்சாரமும் சரி, அரசியல் களத்தை செய்வதற்கு யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியமான மனுஷன் கேப்டன் விஜயகாந்த். கரூரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு வருத்தமாக கருதப்படுகிறது. இத்தனை பேர் உயிரிழப்பு இருந்தாலும் விஜய் அவர்கள் இது வருத்தம் தெரிவிக்கிறார். இரு கட்சிகளுக்குமே பல மோதல்கள் ஏற்பட்டு.